துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். போலி வாக்கத்தில் இருப்பதைக் கண்டு.
வாசி யோகம்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போனோம் அப்படின்னாலே இந்த வாசி யோகம் வாசி யோகம் வாசி யோகம்னு சொல்லிட்டு நிறையா வந்து கற்றுக் கொடுக்குறேன் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி தான் மக்கள் வந்து நிறைய அது பக்கமே வந்து
இல்லை, அது அவங்க ஒரு முடிவோட எல்லாரையும் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பணமும் வாங்கணும், இவனை காலியும் பண்ணணும்.
ம்
வாசி யோகம்ன்றதை ஒருத்தனால மனுஷனால் சொல்லிக் கொடுக்க முடியாதுப்பா.
ம்
மூச்சு வாசியாக மாறணும் இவனுடைய செய்கிற பாடத்தை வச்சு.
ம்
வாசி யோகம்னு தனியாக போய் சொல்ல முடியாது. வாசின்னா மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் பேச முடியும். மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம்
வாசின்றது பேசாதது, மூச்சுன்றது பேசாதது.
ம்
அப்போ பேசாத இடத்துல இருந்து நீ பேசாத விஷயத்தை எப்படி சொல்லிக் கொடுப்ப? இதை ரொம்ப தெளிவாக கேட்கிறார் வள்ளலார்.
ம் ம் ம்
வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு.
ம்
மூச்சு வந்து நீ என்ன போகணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும்னு எல்லாத்தையும் சொல்லும்.
ம் ம்
வாசி சொல்லாது. அவ்வை சொல்லுது வாசி வாசி சிவாசி. அது சிவா வாசின்றது எப்படின்னா கடவுள் நிலையில் நிற்கிறது.
ம்
அந்த கடவுள் நிலையிலேருந்து மனுஷங்கிட்ட பேச முடியாது.
ம்
அடுத்தவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இது எதுவாக அவங்க பண்ணிங்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சுன்னு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு?
ம் நமக்கு ஒன்றும் இல்லைங்கய்யா. இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வியாதி மாதிரியே
நீ போய் திருத்த முடியுமா அவனை? பேசலாம். ஏம்பா இது மாதிரிலாம் ஏமாத்தாத,
இல்லை, ஓரளவுக்கு ஒரு தெளிவாத இதில் வந்து மக்களுக்கு வரும்.
ஒன்றும் சொல்ல முடியாது. அவன் அதை விரும்பி போகிறான். ஹோட்டலில் வாசி யோகம் கொடுக்குறான் திண்டுக்கல்ல, 75,000 ரூபாய் ஒரு வாசி, ஒரு உபதேசம் கொடுத்துட்டு போகிறேன்னு.
ம் ம்
இங்கே 200 ரூபாய் சந்தா கொடுறான், 3 வேளை சாப்பிட்றேன்னா ஏன் நான் ஏன் சந்தா கொடுக்கணும்னு கேள்வி கேட்குறேன்னு.
ம்
அப்படிப்பட்டவனை போய் நீ திருத்த முடியுமா? உன்னை திருத்திக்கோ, ஊரை திருத்தணும்னு நீ நினைக்காத, உன்னால் முடியாது, என்னாலே முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
கடவுளாலேயே முடியாததான் கண்டபடி எக்கன்னா கெட்டு போடான்னு விட்டுட்டான். அப்புறம் நம்ம பேசியா திருந்திட போகிறான். இது ஒரு தொழில் மாதிரி ஆகிப்போச்சு. அரசியலில் ஒரு காலத்தில் தொண்டு செய்யணும்னு பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் அரசியலுக்கு வந்தான்.
ம்
அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது.
ம்
ஆனால் அந்த பேர் கிடையாது அவனுக்கு, ஒரு நிலையான பேர் கிடைக்காது. அப்போ நிலையான பேர் கிடைக்குன்னா அரசியலுக்கு வரணும்.
ம்
அரசியலுக்கு வந்து அவன் பணத்தெல்லாம் செலவு பண்ணி அங்கே நன்மையெல்லாம் செய்து அந்த மக்கள்கிட்ட நல்ல பேரை நிலைநிறுத்திக்கணும். இப்போ அரசியல் என்ன பண்ணுறான்? இப்போ பணம் போட்டு பணம் எடுக்கிறான். 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய், 10 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான். தொழில் மாதிரி ஆகிப்போச்சு அரசியல்.
ம்
அதே மாதிரி ஞானம்ன்றது மக்களுக்கு போதிக்கிறதுக்காக வந்தது ஆரம்பத்தில் மகான்கள் சொன்னான்.
ம்.
இப்போ அது தொழில் மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
வாசி மனுஷனுக்கு உபதேசம் கொடுக்கணும்னாக்கா நீ அதை அறியணும். நீ அறியணும்னா குறைஞ்சது உனக்கு 40 வயசு ஆகணும். அது வரைக்கும் நீ அதை ஆராயணும், நீ அதில் ஈடுபடணும், நீ அனுபவிக்கணும். பல துன்பங்கள் அனுபவிப்ப. அதில் ஞானம்ன்றது அவ்வளோ ஈஸியாக சும்மா கிடைக்கிற விஷயம் இல்லை, கடையில் விற்கிற விஷயம் இல்லை.
ம். ம்.
உன்னையே நீ அழிச்சிக்கணும், அப்போ தான் ஞானம் தெரியும் உனக்கு. அப்படி அதை அனுபவிக்கிறதுக்கு 40 வயசு ஓடணும். 40 வயசுக்கு மேலே தான் மக்களுக்கு சொல்லணும். ஆனால் 18 வயசுல நான் குரு உபதேசம் கொடுக்குறேன் வாங்கன்னு 10,000 ரூபாய் வாங்குறேன், அதை என்ன சொல்கிறது?
ம்.
இவன் போய் உட்காந்துங்கிறான் நாங்கள்.
ம்.
அதனால இந்த மக்களை திருத்தெல்லாம் முடியாது, கடவுளே திருத்த முடியாதுன்னு விட்டுட்டு நம்ம மனுஷனை.
ம். ம்.
அதனால நம்ம மனுஷன் திருத்திட முடியுமா?
ம்.
உன்னை திருத்திக்கின்னு போ, என்னை திருத்திக்கின்னு நான் போகிறேன்.
ம்.
அவங்கவுங்களை திருத்திக்கினா உலகம் நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தனும் நினைச்சான்னா ஏமாத்தணும்னு வந்துட்டு உன்னை போய் நீ ஒன்றுமே பண்ண முடியாது. போலீஸ் இவ்வளோ பிடிக்குது, இவ்வளோ அடிக்கிறான், ஜெயிலில் போடுறான், திருடாத விட்றான்னா திருடன் திருடிக்கின்னு தான் இருக்கிறான்.
பண்ணிட்டு தான் இருக்கான். ஆமாம்.
அது மாதிரி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் செய்துக்கின்னு தான் இருப்பாங்க. நீ ஒன்றும் பண்ணிட முடியாது. இந்த மக்களையும் ஒன்றும் நீ சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. யோ உனக்கு பிடிக்கல நீ வராதே, எனக்கு பிடிச்சது அவரு நான் போகிறேன் ஆனுவாங்க. அப்படி தான் போயின்னுக்குது இப்போ.
ஐயா, எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, தரிசனம் பார்க்குறாங்க.
ஏம்பா ஆ தரிசனமா?
எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, தரிசனம் பார்க்குறாங்க. ஆமாம், கடவுளுடைய தரிசனம் பார்த்தேன் அப்படின்றாங்க.
யார் தரிசனம்?
அவங்கள போயிட்டு வந்தவங்களும் கேட்குறாங்க, நல்ல தரிசனமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கிட்ட போய் பார்த்து அந்த திருத்தணியில் போனீங்கன்னா சாமியை பற்றியே தெரியாது.
நல்ல தரிசனம் அப்படின்றாங்க.
அடுத்தவங்க கும்பிட்றதுக்கு லைனில் நிற்பான். இவன் ஒரு மணி நேரமாக அதை பார்த்துக்கிட்டு நிற்பான், தூக்கி போடலாமா நிற்பிட்டு. நல்ல தரிசனம், சிலையை பார்த்தா நல்ல தரிசனம். சாமியை தரிசிக்க முடியுமாப்பா? சாமியை எவனால் தரிசிக்க முடியும்? எவனுக்கு மனம் இல்லையோ அவனால் மட்டும்தான்ப்பா தரிசிக்க முடியும். மனம் இருக்கிறவங்கெல்லாம் சிலையை தான் தரிசிக்க முடியும். அதனால தான் சொன்னான் சித்தர்கள்லாம், சாவை கொல்றா மனசன்னா. அப்போ மனசை கொன்னா என்னடா இருக்கணும்? அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, வீடு தெரியாது, சொந்த பந்தம் தெரியாது, கடவுள் மட்டும் தெரிய வேண்டான்னு. ஆனால் மனசுக்கு வரையும் கடவுள் மறைஞ்சிட்டு வேண்டாம், சொந்த பந்தங்கள் மற்றதெல்லாம் தான் இந்த அடையாளம் தெரியும். அதனால் தரிசனம் இங்கே கூட முருகர் கோயிலுக்கு வந்தால் ஆடி மாதம் வந்தீங்கன்னா எல்லாம் அங்கே மொட்டை அடிக்கிறாங்க. நிறைய மொட்டைங்க வருங்க.
ஆமாம்.
ஆடி மாதம் மொட்டையை அடிச்சுட்டு ஆடி மாதம் சாமி சிங்காரிச்சு வச்சுடுவோம். அப்போ எல்லாரும் நல்ல தரிசனம், தேங்காய் தேங்காய் உடையும், ஐயருக்கும் அன்றைக்கி 4 ரூபாய் வருமானம் உண்டு. நல்ல தரிசனம் பார்க்குறாங்க. திருப்பதியில் மட்டும் அந்த தரிசனம் கிடைக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா திருப்பதியில் மூலையில் மூலஸ்தானம் இருட்டாகவே இருக்கும்.
ஆமாம்
நீ அங்கே உள்ளே போகும்போது அந்த படி தடிக்கிட்டு போட்டு அதை பார்த்துக்கின்னு தாண்டி கீண்டி போவேன். இன்னாண்ட சுற்றி வரும்போது ஜருகுண்டி இன்னும் வெளியே வச்சு விட்டுருவான். அதனால் என்ன பண்ணிட்டான், 3 நாள் அங்கே ரூம் போட்டுக்கினே தங்கி பார்ப்பான். மற்ற கோயிலில் போனால் ஒரே நாளில் பார்த்துட்டு வந்துடுவான். ஏன்னா தரிசனம் பார்த்துட்டாங்க, அங்கே தரிசனம் கிடைக்கல. அதனால திரும்பி திரும்பி திருப்பதிக்கு போவான். மற்ற கோயிலுக்கு ஸ்ரீரங்கத்தில் போனால் திருப்பதியை விட 10 மடங்கு பெருசு அது.
ஆமாம் ஆமாம்
அங்கே எவனா தரிசனம் பண்ணுறான பற்றியா? ஏன்னா அங்கே சாமி தெரியுது.
ஆமாம்.
எல்லா பொருளும் மரப்பாக இருக்கிற வரைக்கும் மரியாதை. ஓப்பன் ஆச்சுன்னா மரியாதை போச்சு. பெண்ணுக்கு துணி போடுறத மரப்பாக இருக்கிறது தான் காமாக இருக்கும். அந்த துணி இல்லாமல் ஒரு பெண்ணு பண்ணாலும் எவனும் ஆம்பளை திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ம். ஆமாம்.
எல்லாமே மரப்பாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம்.
அது வெளிச்சத்துக்கு வந்ததுன்னா அதனுடைய மரியாதை போயிடும். இப்போ என் மரியாதையும் போயிடுச்சு காலையிலேருந்து.
ம்.
சொல்லு.
அப்போ தரிசனத்துக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் உள்ள வேறுபாடுங்க.
ஆமாம் ஆமாம். ஒண்டியாக பார்த்தா தீர்க்க தரிசனம், கூட்டமாக பார்த்தீங்கன்னா தரிசனம்.
தரிசனம்.
ஏன்னா இப்போ யாரும் இல்லைன்னா நீ நானும் பேசணும்னா ரொம்ப டீப்பாக பேசுவோம் இல்லையா?
ஆமாம்.
இது தீர்க்க தரிசனம். எல்லாரும் ரொம்ப டீப்பாக பேச முடியாது, மேல்ட்டோட பேச, இது தரிசனம். சொல்லு.
நல்லதுங்க. அப்புறங்கய்யா வந்துட்டு நம்ம என்னதான் அந்த பாதைக்கு வந்திருந்தா கூட ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இப்போ இந்த மாந்திரீகம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கெட்டதை செய்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மாந்திரீகம் உதவுது. இதில் இன்னொன்றும் சொல்கிறாங்க, தாந்திரீகம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க.
ம்
தாந்திரிக வழிபாடு, தாந்திரிக முறை அப்படின்னு சொன்னால் தாந்திரீகம் அப்படிங்கிறது என்னங்கய்யா?
சரி. தாந்திரிகம்ன்றது ஏமாத்துறது, சொல்லி வார்த்தையாலேயே.
மந்திரம் சொல்கிறது, தந்திரம்,
தந்திரம். அந்த தந்திரம்னு சொன்னால் உனக்கு புரிஞ்சிடும். அதனால் அதை தாந்திரிகம்னா புரியாது.
தாந்திரிகம்.
அதனால் தந்திரத்தை தாந்திரிகம்னு சொல்லுவான். மந்திரம் உச்சரிப்பு, அவன் உச்சாடனம் பண்ணி வச்சிருப்பான். அதை அடுத்தவனுக்கு செய்வான். இப்போல்லாம் மந்திரம் செல்லாது. ஏன்னா முன்னெல்லாம் ஒரு மாந்திரிகவாதின்னா அவன் எப்படின்னா, யாருக்கு மந்திரம் பண்ண போகிறானோ அவனுடைய துணி எடுத்துன்னு வர சொல்லுவான், அவனுடைய ராசி கேட்டுப்பான், அவனுடைய வயசை கேட்டுப்பான், இதெல்லாம் கேட்டுக்குன்னு மந்திரம் பண்ணுவான். அப்போ அது பளிச்சிடும்.
ம் ம்
அவனுடைய நேரம் பார்ப்பான், முதல்ல இவனுக்கு பண்ணால் பலிக்குமா பலிக்காதா, அதனால தான் அதெல்லாம் கேட்கறது.
ம் ம் ம்
அப்போ அதை பார்த்து இவனுக்கு பலிக்கும், இவனுக்கு பலிக்காதுன்னா அவன் சொல்லுவான் செய்ய முடியாதுன்னுவான்.
ம் ம்.
பலிக்கும்னா செய்திருவான். இப்போல்லாம் அப்படி கிடையாது, துட்டு குத்தின்னா செய்வான்.
ஆமாம்
அதனால் எந்த மந்திரமும் இப்போ பலிக்காது.
ஆமாம்.
அதனால் நீங்கள் ஏன் அதெல்லாம் போட்டு குழப்பின்னு இருக்கிறீங்க?
இல்லை அது
தாந்திரிகன்னா வார்த்தையாலேயே சொல்லி ஏமாத்துறது.
ம்
இப்போ டாக்டர்கிட்ட போனால் சில டாக்டருங்க உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த சில டாக்டருங்க மனோ தத்துவ ரீதியில் பேசுகிறாங்க, ஆழ் மனசு கூட.
ஆமாம்.
இது தாந்திரிகம்.
ஓ. ம்
இப்படி பேசி உன் மனசை மாற்றுறது.
அந்த மெஸ்பரிசம்னு சொல்கிறாங்களா அது மாதிரி தான்.
அது வேறு, மெஸ்மரிஸ்டம் வேறு. அது வந்து பேசவே வேணாம், பார்த்தாவே நடக்கும்.
ம்
ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிஸ்டம், அது ரெண்டு இருக்குது.
ம் ம்
அது அவன் பல காலம் பழகணும். அத்தை சும்மா போய் நான் கையை காட்டினா நின்ற மாட்டார்.
ம் ம்.
சாமியாருங்க நிறைய பேர் இப்போ அப்படி தான் செய்கிறாங்க.
அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதான் நடக்குது, அது நடக்கட்டும், நமக்கு என்னத்துக்கு அது வேலை
அது நமக்கு என்ன, அதை பற்றின ஒரு தெளிவு மக்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான்.
வராது.
ஆ.
ஏன்னா ஏன் வராதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ இங்கே வந்து போகிற மக்களே இன்னும் தெளிவடையலை.
ம்
ஆனால் இங்கே வராத மக்களுக்கு நம்ம வந்து சொல்கிறது உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம். இவங்களே தெளிவடையிலையே, இவங்களே அந்த பாதையில் பயணம் பண்ண முடியலையே. அப்புறம் ஒன்றும் தெரியாத போய் உக்காந்திங்கன்னா அதை ஏமாந்து தான் போவான்.
ம் ம்
எப்பவுமே ஊரில் கெட்டவனுக்கும் 10 பேர் இருப்பான், நல்லவனுக்கும் 2 பேர் இருப்பான்.
ம்
இல்லை, இப்போ நம்ம வந்து ஏதோ நல்லதை பேசுறதால ஒரு 500 பேர் 1000 பேர் இருக்கிறாங்க.
ம் ம். ஆமாம்
கெட்டதை பேசுகிறதுல 1,00,000 பேர் உட்காந்துங்கிறானே.
ஆமாம், அதுதான் அதுதான்.
அப்போ மனம் எதை விரும்புதோ அதுக்கு அவன் பயணம் பண்ணுறான். இதனால் அவன் தெளிவடைவானா?
ம்
தெளிவா அவனுக்கு அது தெளிவாக இருக்குது.
ம் ம்
நமக்கு இங்கே வரவங்களுக்கு இது தெளிவாக இருக்குது.
ம் ம்.
இதை தெளிவுன்னு இங்கே வராங்க, அங்கே போகிறோம் அது தெளிவுன்னு. நமக்கு எதுக்கு அது இன்னொருத்தங்க கதை? நம்ம கதையை பார்க்கலாம்.